போன வேர்ல்டு கப்ல நடந்த மாதிரி இந்த வேர்ல்டு கப்லயும் உங்ககிட்ட தோத்துருவோம்னு நினைச்சிட்டீங்களா? ஆசை தோசை அப்பள வடை. உங்களை வந்து போன வேர்ல்டு கப்ல உங்ககிட்ட தோத்ததுக்கு பழிவாங்கும் விதமா இந்த வேர்ல்டு கப்ல நாங்க ஜெயிச்சிட்டோம்ல, இப்படி வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல நெதர்லாண்டை வந்து ரொம்ப அழகா வீழ்த்திட்டாங்கங்க. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நெதர்லாண்டுக்கும் நடந்த மேட்ச்ல நெதர்லாந்து தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, பேட்டிங்ல அதிரடி காட்டி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுப்பாங்கன்னு பார்த்தா 20 ஓவர் முடிவுல நெதர்லாந்து வந்து வெறும் 103 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. அது இந்த அளவுக்காவது ஸ்கோர் வந்திருக்குன்னா இதுக்கு முக்கிய காரணம் நெதர்லாண்டோட பேட்ஸ்மேனான சிப்ரண்டும் வேன்பீக்கும் தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் ஓரளவுக்கு இன்னிங்ஸை கொடுத்து கொஞ்சம் வந்து நல்லா விளாண்டு இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்திருந்தாங்க. இந்த ஒரு 103 ரன்னை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு கம்மியான டார்கெட் தான், இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம நெதர்லாண்டை தப்பு கணக்கு போட முடியாதுப்பா. அதுவும் இந்த மேட்ச் வந்து எங்கே நடக்குது, நியூயார்க் கிரவுண்டில் வந்து நடக்குது. அதனால இந்த மேட்ச்ல நெதர்லாந்து வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பெரிய அப்செட்டை கூட கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க ஸ்டார்டிங்ல நெதர்லாந்து வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு மரண பயத்தை காட்டிட்டாங்க. இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சோம், ஹென்ரிக்ஸும் டீகாக்கும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து கொடுப்பாங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பால்ல டீகாக் வந்து அநியாயமா ரன் அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் ரன் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்த ஓவர்ல வேன்வீக்கோட பால்ல ஹென்ரிக்ஸும் உடனே வந்து நடை கட்டிட்டாருங்க. சரிப்பா, இவங்க ரெண்டு பேர் போனா என்ன, பின்னாடி மார்க்ரம் கிளாஸ் என்ன இவங்கெல்லாம் வந்து இருக்காங்களே, இவங்க எப்படியாவது அதிரடியா விளையாண்டு மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பின்னாடி வந்த மார்க்ரம் கிளாஸின் எல்லாருமே வர நடைக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல சவுத் ஆப்பிரிக்கா வந்து 12 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, அவ்வளவுதான், இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட சோழி முடிஞ்சுச்சு, இன்னைக்கு வந்து நெதர்லாந்து சவுத் ஆப்பிரிக்கா வீழ்த்த தான் போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஸ்டெப்ஸும் டேவிட் மில்லரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நம்பிக்கை தர மாதிரி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதான் ஒரு கட்டத்துல வந்து ஸ்டெப்ஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா ஸ்டெப்ஸ் அவுட் ஆனாரும் டேவிட் மில்லர் இருந்துகிட்டு, நான் இருக்க வரைக்கும் எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விளையாண்டு மேட்சை ஜெயிச்சு கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை வந்து கொடுத்து 19வது ஓவர்லேயே வந்து சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை 4 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. ஆனா இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணது மூலமா அவங்க சூப்பர் 8க்கு குவாலிஃபை ஆகிற வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஸ்ரீலங்கா கூடயும் ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து அவங்களுக்கு பெருசா ஆப்பு வைக்கிற டீமான நெதர்லாண்டையும் வந்து வீழ்த்திட்டாங்க. அதனால வந்து சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி வந்து அடுத்து ஒரு மேட்ச் வின் பண்ணா கூட ஈஸியா சூப்பர் 8க்கு வந்து குவாலிஃபை ஆயிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச் தான் ரொம்ப ப்ரெஷரான மேட்சா வந்து இருந்துச்சு. ஏன்னா போன T20 world cup வந்து நம்மளால வந்து மறக்க முடியுமா? சவுத் ஆப்பிரிக்கா வந்து எப்படியும் செமிஃபைனலுக்கு வந்து போயிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது கடைசி நேரத்துல போய் நெதர்லாந்து கிட்ட வந்து தோத்து செமிஃபைனலுக்கு போற வாய்ப்பை வந்து இழந்தாங்க.
அதனால அந்த மேட்ச்லாம் அப்பப்போ கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அதனால இன்னைக்கு மேட்ச்ல எப்படியாவது சவுத் ஆப்பிரிக்கா நெதர்லாண்டு கூட ஜெயிப்பாங்களா, ஜெயிச்சு வந்து அவங்க சூப்பர் 8க்கு போற வாய்ப்பை வந்து பிரகாசமாக்குவாங்களா அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உஷாரா இந்த தடவை நாங்கள் நெதர்லாண்டு கிட்ட விடவே மாட்டோம், எப்படியாவது ஜெயிச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேட்ச்ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.